ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுக்கிறோம். லைக்கா ப்ரொடக்ஷன் சைடுலேருந்து ஒரு அப்டேட்டுக்கானோ. அதே மாதிரி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக கார் கலெக்ஷன் பார்த்துருக்காரு. அதேமாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து ஒரு ரேஸ், அந்த ஒரு டெஸ்ட் ரேசிங்கில் வந்து கலந்துருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குது. நம்ம சுபாஸ்கரன் அண்ட் நம்ம மகிழ் திருமேனி இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ரஃப் காப்பி இருக்குல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு சாங் எடுக்கணுமா, அந்த சாங்கை தவிர்த்துட்டு படத்தில் வந்து மற்ற சீன்ஸ் எல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் முடிச்சுட்டு ரஃப் காப்பியை வந்து எடுத்து பார்த்துட்டாங்களாமா. படத்தை பார்த்து லைக்கா ப்ரொடக்ஷன் சுபாஸ்கரன் வந்து மிரட்டாராமா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட மேக்கிங் அப்படின்றது இருக்குது. ஸோ இது கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது, படம் எப்படா வந்து ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ரஃப் காப்பினா படத்தை வந்து எடிட் பண்ணாமல் அந்த வேர்ஷனை வந்து பார்த்து முடிச்சுட்டாங்க. இப்போ சென்சாருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த எடிட்டிங்கே, ஸோ சென்சாரில் ஏதாச்சும் அந்த டைலாக்ஸ் எல்லாம் தூக்கணும் அப்படின்னா தூக்குவாங்க. இப்போ அதை விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிஞ்சு இப்போ ஒரே ஒரு சாங் மட்டும் தான் எடுத்து இன்சர்ட் பண்ணுற வேலை. அது முடிச்சிட்டாங்கன்னா படத்தோட ஃபுல் ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் வந்து அடுத்த மாதம் செகண்ட் வீக்கில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து நம்மளுக்கு குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்பெயின் அண்ட் வெலன்சியா இந்த ரெண்டு இடத்துல வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா. குட் பேட் அக்லி படத்தோட அந்த சாங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இத்தாலியில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மொத்த தகவல் கிடச்சிருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு சேடான மூமெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா படத்தை வந்து எப்போ ரிலீஸ் பண்ணலன்னு அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணாமல் இப்போ நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் போயிட்டு அது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு விடாமுயற்சி படத்தோட அந்த ஃபைனல் பேட்ச் ஒர்க் வந்து போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகே, அது மட்டும் இல்லாமல் படத்தோட ஃபைனல் ஒர்க், ஃபைனல் டச் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்குது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.